ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ரெண்டு வீடு இருக்குங்க. நிறைய பேர் குன்றத்தூரில் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் அரௌண்ட் ஒரு 60 லேக்ஸில் நிறைய பேர் வீடு கேட்டிருக்கீங்க. இப்போ நம்ம கையில் இல்லாமல் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு வீடு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 537 ஸ்கொயர் ஃபீட்டில் இது வந்து டியூப்ளெக்ஸ் 2 பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா 510 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸு 1100 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. அது 1200 கிட்ட வரும். நல்ல ஒரு அழகான ஒரு லொக்கேஷன் தான். நல்ல ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 24 ஃபீட் ரோடு வருங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங் உங்களுக்கு வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க எல்லா வீட்டுக்கும். இந்த வீட்லேயும் சரி அந்த வீட்டுக்கும் அதே மாதிரி தாங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய வீடு, அதனால் ஒரு 63 லேக்ஸ் வருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. எப்படி சொல்கிறேன்னா விவேகானந்தா ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையில் இருக்குது. கார் பார்க்கிங்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்காக தாங்க இருக்குது. இதில் ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் செட் பேக்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து கொட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. டைல்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் வந்து அழகாக லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஃப்ரிட்ஜு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோடு இருக்குங்க. ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு அகலமான ஸ்டெப்ஸு. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா. லாபி ஏரியாவை தாண்டி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு rest room, common rest room வருங்க. நல்லா 5க்கு 7ன்ற சைஸில் காமன் ரெஸ்ட் ரூம் வென்டிலேஷனோடு இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. விவேகானந்தா ஸ்கூல்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற மாதிரி வித் வென்டிலேஷனும் இருக்குது. இது ரோட் சைட் பால்கனிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.